வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் ஒரு 2.25 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற அந்த வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கேட் எல்லாமே இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் உங்களுக்கு போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா டைப்பான காரை நிறுத்திக்கலாம், பெரிய போர்ட்டிகோவே இருக்குதுங்க. 2.25 சென்ட் லேண்டில் லெஃப்ட் சைடில் மாடிப்படிக்கு போகிறதுக்கான படிக்கட்டும் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மாடிப்படி கீழேயே உங்களுக்கு ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தாராளமாக ஒரு பெரிய கார் நிறுத்திக்கலாங்க. இனோவா டைப்பான கார் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு அகலமான போர்ட்டிகோ. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடாக ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா 10க்கு 10ங்கிற சைஸில் கிச்சனும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு எந்தெந்த மாதிரி டிசைன் டைல்ஸ் எல்லாமே கொடுக்கணுமோ அந்த மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வீடு வந்து அகலமான சைட்டுங்க, கொஞ்சம் நல்லா உங்களுக்கு. மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. கிச்சன் டைல்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. கிரானைட்ஸ் எல்லாமே பக்கா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. மாடலர் கிச்சன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்து வித் அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. வடக்கு பார்த்த சைட்டுன்றதுனால உங்களுக்கு ஒரு பெட்ரூம் மட்டும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் பாண்டியனருக்கு அடுத்து இருக்கக்கூடிய கூத்தம்பாளையம் ஸ்டாப்பில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். 2 பெட்ரூமே 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க.
வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலை தேடி நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.